துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். நல்லா ரொம்ப யோகக்காரன் சார் நீங்கள், உண்மையிலேயே சொல்ல போகிறேன். ஏன்னா ஆனால் உங்களுக்கு அந்த குரு வக்கரமா வக்கரம் பெற்று மேஷத்திற்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் மேஷத்திலேயே டிராவல் பண்ணி இப்போ தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது மீண்டும் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். அதனால் இது வந்து உயிர் உயிரை குடித்து விடும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு குரு என்பவர் எதுக்கு இன்சார்ஜ்னா லிவருக்கு, அடிவயிறு, கிட்னி, பெருங்கு அவர்கள் அதை ராங்காக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களை வந்து பெரிய டென்ஷன் பண்ணுவாங்க. ஆகையினாலே துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். நல்லா ரொம்ப யோகக்காரன் சார் நீங்கள், உண்மையிலேயே சொல்ல போகிறேன். ஏன்னா உலகத்திலேயே ஒரு கெட்ட நேரம் வந்தது, ஆனால் அந்த கெட்ட நேரம் நம்மளை அட்டாக் பண்ணாமல் ரிவர்ஸில் போயிடுச்சு அப்படிங்கிறது அது உங்களுக்கு தான். தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் சென்றதுன்னா அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ உங்களுக்கு தான் பொருந்தும். காரணம் என்னவென்றால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் போன வருடமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே அஷ்டம குரு ஸ்டார்ட்டு. அஷ்டம குரு ஸ்டார்ட்டுனாலே என்ன ஆகும்னா குரு குரு மறைகிறார். குரு மறைந்தால் நிறைய படாத கஷ்டங்களெல்லாம் படணும் அந்த மாதிரி. ஆனால் உங்களுக்கு அந்த குரு வக்கரமா வக்கரம் பெற்று மேஷத்திற்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் மேஷத்திலேயே டிராவல் பண்ணி இப்போ தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது மீண்டும் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். ஆமாம் குருஜி, இது பெரிய அப்படியே சந்தோஷமான விஷயம். அந்த ஆள் எட்டாக்கு எட்டுக்கு வர்றது எனக்கு என்ன சந்தோஷமா? சந்தோஷம் இல்லாத விஷயம்தான். ஆனால் அதிகபட்சம் என்னென்னா மார்ச், ஏப்ரல், மே மூன்றே மாதம்தான். மே பதினைந்தாம் தேதி மீண்டும் குரு அஃபிஷியலாக ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். குரு ஒன்பதாம் வீட்டிற்கு போயிட்டாருன்னா உங்களுடைய சகல காரியங்களும் வெற்றி அடையும். ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்றைக்குமே ஒரு க இப்போ கன்னிராசிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவம், அவர்கள்லாம் ரொம்ப நாளாகவே வந்து இந்த குருவுடைய டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அஷ்டம குரு தான் அனுபவிச்சாங்க, உங்கள்கிட்ட வந்துச்சு, திரும்ப நீங்கள் திரும்ப அஷ்டம குரு அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த அஷ்டம குரு என்பது விலகி சென்றிருந்தது, இப்பொழுது வரப்போகிறது. இதில் ரெண்டு நல்ல விஷயம். ஒன்று என்னென்னா, என்றைக்குமே ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவன் தனக்குத்தானே மறைஞ்சிக்கிட்டா, தனக்குள்ள தனக்கு மறைஞ்சிக்கிட்டா அது பேர் விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்கள். அவ்வகையிலே குரு பகவான் ஆறு கூடியவராக இருந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மறைகிறார். இது விபரீத ராஜ யோகம் என்று அழைக்கப்படுகிறது. எதையுமே விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, சாதாரண லெவலில் இருந்தேன்னா இவ்வளோ பெரிய இடத்துக்கு போவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு எப்படி இவ்வளோ பெரிய பதவி கிடைச்சதுன்னே எனக்கு தெரியல போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் உண்டாக்கி தரும் பலன்கள். ஆறு கூடியவன் எட்டில். ஆறாம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதினு பேர். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவைகள் எல்லாம் உங்களுக்கு இல்லாமல் போகிறது. ஆறு கூடியவன் எட்டில் மறைகிறான். எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஆகிறதுனா தீமைகள் என்பதும் வறுமை என்பதும் உங்களை விட்டு ஒழிகிறது. ஆனால் அட் the same time குரு பகவான் எட்டில் மறைகிறார் என்பதால் நல்லொழுக்கத்திற்கு பெயர் வரும். எல்லாம் நல்லா தான் தம்பி.
மாப்பிள்ளை எப்போ மாப்பிள்ளைக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா? எப்பயாச்சும் வெத்தலை பாக்கு போடுவார். எப்பயாச்சும் வெத்தலை பாக்கு போட்டார்னா, எப்பயாவது வெத்தலை பாக்கு போடும்போது எப்பயாவது சிகரெட் அடிப்பார். எப்பயாவது சிகரெட் அடித்தாருன்னா எப்பயாவது தண்ணி அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த நல்லொழுக்கம்ங்கிறது என்னென்னா, இந்த கொசிப்ஸ் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, சில பேர் நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான், நமக்குன்னே ஒரு கேரக்டர், நம்மளை பற்றி ஏதாவது கொசிப் சொல்லிகிட்டே இருப்பான். அது அப்படியாச்சு இப்படியாச்சு, அவரை பற்றி எனக்கு தெரியாதா, இவரை பற்றி எனக்கு தெரியாதா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் கூடவே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. உங்களுக்கான யார் வந்து விளம்பர தூதுவர்கள்னா யாருன்னா உங்கள் கூடவே சுற்றிட்டு இருக்கிறவங்க தான் உங்கள் விளம்பர தூதுவர்கள். இவர்களெல்லாம் தான் உங்கள் உங்களை பற்றி ஏதாவது ஏதாவது ஒரு மனசு தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கீங்க, நல்ல ட்ராக்ல போயிட்டுருக்கீங்க, என்ன ராம்ஜி உங்களை பற்றி கிசு கிசுக்கள் வருகிறது, எங்க என்ன கூட கேட்டிருக்காங்க, என்ன ராம்ஜி உன்னை பற்றி கிசு கிசுக்கள் வருகிறது, கிசு கிசுக்களா வரட்டும், என் புகழுக்கு அது போதாது அப்படின்னு சொல்லு. அவ்வளோதான் எனக்கு புகழா, உளுண்டு கிசு கிசு தான் வந்துச்சா, நிறையா வந்தால் தானே எனக்கு ஒரு கெத்து. அப்படி நீங்கள் பாசிட்டிவாக கடந்து எடுத்துக்கணும். வெட்டி பயலுக்கு வேறு வேலை கிடையாது, அவனுக்கு வேறு வேலையே என்னென்னா வேலைக்கு போகிறவங்களை கிண்டல் பண்ணுறது தான் அவனோட வேலையே. ஸோ அதனால் உங்களுக்கு மூன்று ஆறு கூட எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது தேவையற்ற கொசிப்ஸ் போன்றவை, அதாவது வந்து கிசு கிசு போன்றவை ஏற்படும். ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணி பேசுறது, சம்மந்தப்படுத்தி பேசுறது, இவருக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு தெரில, இங்கே இருக்கிற கம்பெனி விஷயங்கள்லாம் அங்கே சொல்கிறாரு, இவராக தான் பண்ணியிருப்பார், இவராக தான் சொல்லியிருப்பார், அவதூறு பேச்சுக்கள் போன்றவை எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த அவதூறுகள்லேருந்து நீங்கள் வெளியே வர வேண்டியது உங்களோட சாமர்த்தியம். இப்போ நான் சொல்கிறேன், உங்களுடைய குரு மறைந்ததை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். மூன்று ஆறு கூடியவன் எட்டில் மறைவது என்பது ஒரு விபரீத ராஜயோகம். இருந்தாலும் குரு பகவான் மறைவது என்பது அவ்வளவு நல்ல விஷயம் அல்ல. காரணம் என்றால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருந்தால் தான் சகல விதமான யோகங்களும் கிடைக்கும். எனக்கு எல்லா யோகங்களும் கிடைக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு குரு பலம் இல்லாதவர்கள் யாவற்றையும் இழக்கிறார்கள். குரு கூட இருக்கிறவங்க எல்லாவற்றையும் ஜெயிக்கிறார்கள். குரு பலம் வேணும். குரு அத்தனை முக்கியம். ஒரு உடம்புக்கு எப்படி ஹிருதய ஓட்டமோ அதே போல குருவினுடைய அருள் என்பது அத்தனை முக்கியம். அது எந்த குருவாக வேணா இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேலை சொல்லி கொடுத்த குருவாக இருக்கலாம், உங்களுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு எழுத சொல்லி கொடுத்த குருவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அந்த குரு ஆறாம் வீட்டில் எட்டாம் வீட்டில் மறைவது என்பது ஒரு அசௌகரியமான ஒரு விஷயம்தான். ஆகையினாலே இந்த மூன்று மாதங்களும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சார் விபரீத ராஜயோகங்கிறீங்க, அப்புறமா குரு இன்வால்வ் ஆகிறாருங்கிறீங்க. விபரீத ராஜயோகம் தான் இல்லைன்னு சொல்லலை, வாய்ப்புகள் வரும். ஆனால் அந்த வேலையை நீங்கள் மட்டும் செய்யுங்க, நீங்கள் மட்டும் எடுத்து செய்யுங்க. ஒரு வாய்ப்பு வந்தது அப்படின்னா நீங்கள் மட்டும் அதை எடுத்து செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஒன்று நல்லா சொல்கிறேன், மனசில் எழுதி வச்சுக்கோங்க நண்பு நண்பர்களே, ஒரு காரியத்தை நன்னா நல்லா பண்ணணும், சிறப்பாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் செய்யுங்க. ஒரு காரியத்தை நல்லா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் செய்யுங்க, வேறு யார்ட்டையும் கொடுக்காதீங்க. இப்போ நான் வந்து தம்பிகிட்ட ஒரு அவுட்புட் எதிர்பார்க்குறேன், நான் இப்படி மாதிரி டிசைன் பண்ணுறேன், என்னால் அவர்கிட்ட அதை எடுக்க முடியாது. ஏன்னா அவரோட திங்கிங்ஸ் வேறையாக இருக்கும். அவர் எங்கிட்ட ஒன்று எதிர்பார்க்குறாரு.
என்னால் அவருடைய ரெக்குவயர்மெண்ட்டை கொடுக்க முடியாது. ஏன்னா என் திங்கிங்ஸ் வேறு. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் வேலை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான அவுட்புட் கிடைக்கும். ஸோ அதனால் கூட்டு தொழிலுக்காக வருவாங்க. நீங்கள் பணம் போடுங்க, நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னரு, நான் ஒர்க்கிங் பார்ட்னரு, ஒரு வெங்காய பார்ட்னரு வேணாம். நான் எப்பவும் சொல்கிறேன், எந்த பார்ட்னர்ஷிப்பும் வேண்டாம். உங்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் இருக்கிறது தான் பாதி ப்ராப்ளமே. உலகத்தில் பெரும்பாலான நூற்றுக்கு தொண்ணூறு பேர் கேட்டு பாருங்க, எப்படிடா பணத்தை இழந்த, எப்படிடா வியாபாரத்தில் நஷ்டமானு கேட்டு பாருங்க, கூட்டு தொழில் தான் காரணமாக சொல்லுவாங்க. சார் இவனெல்லாம் ஒரு ஆள் நம்பினேன் சார், இவனை நம்பினதுனால அந்த விளைவு சார். உங்களை யாருங்க நம்ப சொன்னா? உங்களை நம்பினது யார் தப்பு? உங்களோட தப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாரையும் நம்பாமல் உங்கள் கையை தொட்டு நீங்கள் முன்னுக்கு வரணும். உங்களுடைய மனைவியை மட்டும்தான் உங்களுக்கான பெஸ்ட்டு. நான் வந்து ப்ராப்பரேட்டர் ப்ரொப்ரேட்டர் சார், என் மனைவி வந்து கோ ப்ரொப்ரேட்டர் சார். பண்ணுங்க, உங்கள் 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 பொழப்பு நல்லா போகும். உண்மையில சொன்னேன். உங்களுக்கு நல்லது நினைக்கிற எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்களை பட்டு பக்கத்தில் வச்சுக்கோங்க. மூன்று ஆறு கூடன் எட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் வரும். ஆனால் அந்த ராஜயோகத்தை மற்றவரிடம் பகிராதீர்கள். உங்களுக்கு வர்றதை நீங்கள் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிவயிறு, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். யாராவது சாயந்தரம்னா சரக்கு எனக்கு வந்து அவ்வளோதான் சார், என்னால் அது இல்லாமல் இருக்க முடியாது சார், அவ்வளோதான். நீங்கள் நீங்களே இருக்க மாட்டீங்க முதல்ல, அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் இருக்கிறதுக்கு. ஸோ அதனால் இது வந்து உயிர் உயிரை குடித்து விடும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு குரு என்பவர் எதுக்கு இன்சார்ஜ்னா லிவருக்கு, அடிவயிறு, கிட்னி, பெருங்குடல் போன்ற அத்தனைக்கு இன்சார்ஜ் குரு தான். ஸோ அந்த குருவை பகைச்சிக்கிட்டா என்ன ஆகும்னா அடிவயிற்று வலி, கிட்னி ஸ்டோனு, பெருங்குடல் போன்ற பிரச்சனைகள்லாம், செரிமானமின்மை, ஜீரணப்பை, இதில் எல்லாம் பிரச்சனை வரும். ஸோ குரு பகவானுடைய மறைவு என்பது ஒரு பக்கம் வந்து நல்லதுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை புதுசாக உண்டாக்கும். புதிய யாராவது ஒருத்தர் கூட பேசினா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல, பேசாதீங்க. ஒரு பெரிய பிரச்சனைகளை எங்கிருந்து வருது அப்படின்னா, நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் பேசுவேங்கிற அடம் பிடிக்கிறதுல தான் வருது. இப்போ என்ன, இவங்க கூட பேசுறது உனக்கு பிடிக்கல, அவ்வளோதானே, சரி நான் பேசல விடு அப்படின்னு. இதில் நீங்கள் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஒருத்தர்கிட்ட பேச வேண்டாம்னு உங்கள் வீட்டில் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு உங்கள் வீட்டில் சொல்கிறது கேட்க போகிறீங்களா? இல்லை முடியாது, வீட்டில் சொல்கிறபடி சொல்லட்டும், நான் வந்து எனக்கு பிடிச்சவங்களோட நான் பேசுகிறத யாராலையும் தடை பண்ண முடியாது, என்னுடைய இயக்கங்களை யாரும் நிறுத்த முடியாது, நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் போவேன் என்று சொன்னால் அதுக்கப்புறம் விதி உங்கள் கையில் தான். காரணம் என்னவென்றால் குரு பகவான் மறைவது என்பது மிகப்பெரிய அவமரியாதையை உண்டு பண்ணி தரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒன்று போடுவீங்க, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ண போய் அது ஏதோ ஒன்று ஆகும். நீங்கள் யாரையோ ஒருத்தரை ஏதோ ஒன்று கிண்டல் பண்ண போய் அவர்கள் அதை ராங்காக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களை வந்து பெரிய டென்ஷன் பண்ணுவாங்க. ஆகையினாலே துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான், மூன்று ஆறு கூடியவன் எட்டில் மறைவது என்பது மீண்டும் உங்களுக்கு அஷ்டம குரு ஸ்டார்ட் ஆக போகிறது. நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு இந்த அஷ்டம குருவுக்காகவே தனியாக நம்ம ஹோமங்கள் பண்ணுறோம், அதில் கலந்து கொள்ளுங்கள். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.